தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் நடைபெறும் நிலையில் மாநாட்டில் பங்குபெறுவதற்காக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தொடர்ந்து சாறை சாறையாக வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் அனைத்து மாவட்ட பதிவெண் கொண்ட வாகனங்களை நாம் இந்த பார்க்கிங் பகுதியிலே பார்க்க முடியும். அந்த அளவு அனைத்து இடங்களிலிருந்தும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் ஏராளமானோரை இந்த மாநாட்டில் பங்கு பெறுவதற்காக திரட்டி வந்திருக்கின்றார்கள். இரண்டாவது மாநில மாநாடாக நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டிலே 4 மணிக்கு பிறகாக விஜய் உரை நிகழ்த்தக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்தால் முன்கூட்டியே மாநாட்டை தொடங்குவதற்கான திட்டமிடலும் மாநாட்டினுடைய அந்த நிர்வாக ஏற்பாட்டாளர்களிடம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து வரக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் மாநாட்டின் முன்பாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் அமர்ந்து வருகின்றார்கள். வெயில் கடுமையாக இருந்தாலும் கூட தொடர்ந்து அந்த தரை விரிப்புகளை தலைக்கு விரித்து நிழல் ஏற்படுத்திய வண்ணமாகவும் நாற்காலிகளை தூக்கி பிடித்து அதன் மூலமாக நிழலை ஏற்படுத்தி கொண்டும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் அமர்ந்து நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நாட்டுப்புற கலைஞர்கள் மூலமாக நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. நாட்டுப்புற கலைஞர்கள் வருகிறது ஒயிலாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம் உள்ளிட்ட பல்வேறு வகையிலாக அந்த நாட்டுப்புற கலைகள் அரங்கேற்றம் செய்யப்பட இருக்கின்றன. அதன் பிறகுதான் நிகழ்ச்சி தொடங்குகின்றது. 3 மணி அளவில் நாட்டுப்புற கலைஞர்களுடைய அந்த கலை நிகழ்ச்சிகள் தொடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் உரை நிகழ்த்தும் பொழுது முக்கியமான அது ஒரு அரசியல் உரையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அடுத்த கட்டமாக மாநாடு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்த ஒரு 7 மாதங்களிலே சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் விஜய் ஒவ்வொரு தொகுதியாக தேர்தல் பரப்புரைக்காக செல்ல இருக்கின்றார். எனவே இந்த மாநாடு என்பது தேர்தலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் பெற்ற மாநாடாக இருக்கின்றது. எனவே இதில் விஜய் பேச போகின்ற கருத்துக்களை எதிர்நோக்கி பலரும் காத்திருக்கின்றார்கள். முக்கிய அரசியல் கட்சிகள் எல்லாம் அதிமுக, திமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் விஜயினுடைய நிலைப்பாட்டில் ஏதேனும் மாற்றம் வந்திருக்கின்றதா என்பதையும் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் கூட்டணி ஆட்சி என்பதில் விஜய் உறுதியாக இருக்கின்றார். அதே நேரம் தன்னுடைய தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வருபவர்களுடன் தான் கூட்டணி உடன்பாடு எட்டப்படும் என்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கின்றார். எனவே விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் மட்டும்தான் விஜயோடு கூட்டணி சேர முடியும். ஆனால் விஜயை ஏற்றுக்கொண்டு கூட்டணியில் சேர்ந்தால் அவர்களுக்கு ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மையை பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பினையும் விஜய் வெளியிட்டிருக்கின்றார். எனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இன்று நிகழ்த்தப் போகின்ற அரசியல் உரையினை எதிர்நோக்கி முக்கிய அரசியல் கட்சிகள், அரசியல் பார்வையாளர்கள் தங்களுடைய எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கின்றார்கள். இந்த தவெக மாநாட்டை பொறுத்தவரை மதுரை பாரபத்தியில் நடைபெறுகின்றது. 500க்கும் கூடுதலான ஏக்கர் பரப்பளவிலே பிரம்மாண்டமாக மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான சேர்களை போடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் அளவுக்கு சேர்களை போட வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தாலும் கூட கடைசி நேரத்தில் அந்த நாற்காலிகளை வழங்கக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் முறையாக நாற்காலிகளை வழங்கவில்லை என்று சொல்லப்பட்டது. அதன் காரணமாக குறைந்த அளவிலான நாற்காலிகளே மாநாட்டு திடலில் போடப்பட்டிருக்கின்றன. என்றாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் அந்த நாற்காலிகளில் முண்டி அடித்து அமர்ந்த பிறகும் கூட நாற்காலிகள் இல்லாத பகுதிகளிலும் கால்கடுக்க நின்றேனும் விஜயினுடைய அந்த வருகையை நாங்கள் பார்ப்போம், மாநாட்டிலே முழுவதுமாக பங்கேற்போம் என்கின்ற ஒரு உணர்வோடு அங்கு காத்திருப்பதை பார்க்க முடிகின்றது. மாநாடு தொடங்கி நடைபெறுவதற்கு முன்பாகவே பார்க்கிங் பகுதிகள் நிரம்ப தொடங்கி இருக்கின்றன. அருப்புக்கோட்டையிலிருந்து வரக்கூடிய அந்த காரியாப்பட்டி வழியிலான சாலைகள், திருமங்கல சாலைகள் என்று அனைத்து சாலைகளுமே நிரம்பி காணப்படுகின்றன. பார்க்கிங் பகுதி முழுவதுமாக வாகனங்கள் நின்று கொண்டிருக்கின்றன. காவல்துறையினரை பொறுத்தவரை 3600 காவலர்கள் வரை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தென் மண்டலம், மத்திய மண்டலம், மேற்கு மண்டலம் என்று 3 மண்டலங்களை சார்ந்த காவலர்கள் தென்மண்டல ஐஜி தலைமையிலாக இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவது உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அரசியல் கட்சி மாநாடு என்ற அடிப்படையிலே வழக்கமான அந்த பாதுகாப்பு நடைமுறைகளான கலவர தடுப்பு வாகனமாக வஜ்ர வாகனம் உள்ளிட்டவை எல்லாம் தயார் நிலையில் இருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.